அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோவிந்தனோட வீட்டுக்கு போயிட்டு ஏமாந்து அவனை பார்க்க முடியாமல் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கான் பாஸ்கர். கோவிந்தனோட பொண்டாட்டியை தேடி அவன் வீட்டுக்கு போனது வேஸ்ட்டாக போச்சே ஐயா. ஆ? பிரியாணியை சாப்பிட்டுட்டு எங்கே போயிருப்பா? ரூமை தட்டினாலும் துறக்கலை. ஆ? ஒரே குழப்பமாக இருக்கே.
A few moments later.
ஒரு வழியாக ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ரிமோட்டால் கார் கதவை திறப்போம், லைட்டை போடுவோம். ஆஹா, கட்டி போட்ட மேனிக்கு அப்படியே கிடக்கிறானே கோவிந்தன். முன்னாடி டிரைவர் சீட்டில் ஏறி உக்காருவோம். அப்பாடா, யமகாதக வந்துட்டான். வாயில் இருக்கிற பிளாஸ்டரை எடுத்து விட சொல்கிறான். இருக்கிற கோபத்துக்கு எடுத்து விடலாமா இல்லை அப்படியே விட்டுறலாமா? ஆஹா, எடுத்து விடுவோம். இவங்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கு. இரு இரு, வாயில் இருக்கிற பிளாஸ்டர் தானே எடுக்கணும், எடுத்து விட்றேன். அப்பாடா, என்னமோ குடோனில் ஆகாத ஜாமான்லாம் போட்டிருக்க மாதிரி நீ என்ன இந்த காருக்குள்ளேயே போட்டுட்டு போயிட்ட. பின்ன என்ன, உன்னையும் மூட்டை கட்டி தூக்கிட்டா போக முடியும்? எவ்வளோ நேரம்தான் இந்த காருக்குள்ளேயே இருக்கிறது? ஏன் அப்படியே அரண்மனைக்குள்ளே போய் பட்டு மெத்தையில் படுத்து புரண்டுட்டு வர வேண்டியதானே? ஆ? என்னது பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? ஆமாம், என்னாச்சு? ப்ஷு, எப்பா நீ என்ன தலையில் அடிபட்ட விஜய் சேதுபதியா? ஆ? மொட்டையா என்னாச்சுன்னு கேட்குற? பார்ட்டி செம்ம டென்ஷனில் இருக்கான் போல இருக்கு. என் வீட்டுக்கு போனியே, அதை பற்றி தான் என்னாச்சுன்னு ஷார்ட்டாக கேட்டேன். அதான் நான் உனக்கு ஹாட்டாக பதில் சொன்னேன், போதுமா? ஆமாம், நீ என் பொண்டாட்டியை பாத்தியா பார்க்கலையா? பார்க்கல, போதுமா? என்னது பார்க்கலையா? தமிழில் தானே சொன்னேன், புரியலை? என் பொண்டாட்டியை பார்க்கத்தானே போனேன், அப்புறம் ஏன் பார்க்காம வந்த? உன் பொண்டாட்டி வீட்டில் இல்லை. ஒருவேளை நம்ம பொண்ணு பிரீத்தியை பார்த்துட்டு வந்திருப்பானோ? கேட்டுட்டா போச்சு. உன்கிட்ட ஒன்று கேட்டா தப்பாக நினச்சிக்க மாட்டியே? உன்னை கடத்தினதுலேருந்து எல்லாமே தப்பாக தான் போயிட்டுருக்கு. கேளு. ஆமாம், வேற யாரையாவது அங்கே நீ என்னது வேற யாரையாவதுன்னு சொல்லி இழுக்கிறான். அப்போ மேட்ரு இவனுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது போல இருக்கு. என்ன அது ரொம்ப யோசிக்கிறான்? நான் போனப்ப உன் வீட்டில் சாப்பிட்ட பிரியாணி பொட்டலம் ரெண்டு இருந்தது. என்ன அது அதிர்ச்சி ஆகாமையே இருக்கான்? ஆஹா, அப்போ இவனுக்கு தெரியும் போல இருக்கு. என்னை கடத்துனது தெரியாம பட்டுவும் பிரீத்தியும் லவ்லி பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதைத்தான் இவன் பார்த்துட்டு வந்திருக்கான்.
நல்ல வேலை பொண்டாட்டி பட்டுவையும் பார்க்கல, பொண்ணு பிரீத்தியையும் இவன் பார்க்கல. என்னது சைலண்ட் ஆயிட்டான்? ஆமாம், ஏன் இப்படி சைலண்ட் ஆயிட்ட? இன்னொரு பிரியாணி யார் சாப்பிட்டாங்கன்னு நான் கேட்க மாட்டேன், போதுமா? ரொம்ப ரொம்ப thanks.